அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் we Arangasivam. Sri Kakapujandar ஜோதிட ஆராய்ச்சி நிலையத்தின் ஜோதிடர் நான். சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி இந்த 2025ஆம் ஆண்டு 3 கிரகங்களின் பெயர்ச்சி நடக்க உள்ளது. அது சார்ந்த 12 லக்கணத்துக்கும் உண்டான பலன்களை விரிவாக காண்போம். தனுசு லக்கணத்துக்கு உண்டான சனி, ராகு, கேது, குரு பெயர்ச்சி 2025. தனுசு லக்கணத்துக்கு லக்னாதிபதினு சொல்லக்கூடிய குரு பாதகத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்ப ஜாதகரே தனக்கு உண்டான பாதகத்தை போய் குழியில உழுவார். அப்ப கவனமா 4 பேர்கிட்ட விசாரிச்சுக்கிட்டு எந்த விஷயமா இருந்தாலும் செய்யணும். அதே மாதிரி சனி பகவான் 4ஆம் இடத்துக்கு போய் உட்கார்ந்துருக்கிறார். தனுசு லக்கணத்துக்கு 2க்கும் 3 கூடிய சனி 4ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்ப வீட்டுல சில ரீஒர்க் பண்றது, வீட்டை ரெட்ரோபிகேஷன் ஒர்க் பண்றதெல்லாம் கொடுத்துரும் தனுசு லக்கணத்துக்கு. அதே மாதிரி முயற்சி ஸ்தானத்துல ராகு உட்கார்ந்து இருக்கிறாரு. முயற்சியை கெடுக்கும்னு நினைக்க வேண்டாம். உங்களோட லக்னாதிபதி ஆகிய குரு உங்களை பார்க்கிறாரு மிதுனத்திலிருந்து. அப்ப முயற்சியெல்லாம் வெற்றியை கொடுத்துரும். அதே மாதிரி கேது பகவான் வந்து தனுசு லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறார். 9ஆம் இடம் அப்படிங்கிறது வெளிநாடு போயிட்டு வர்றது, ஒரு டெஸ்ட் அடிச்சுட்டு போயிட்டு வர்றது, இல்ல வேலை தேடுறதுக்காண்டி போயிட்டு வர்றது. இப்ப ரொம்ப நாளா வெளிநாடு போகணும் அப்படின்னு பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்கிற தனுசு லக்ன நண்பர்கள் இந்த தடவை முயற்சி செஞ்சா கண்டிப்பா போய் வேலை என்னங்கிற தேடிட்டு வந்துட்டு திருப்பி ஒரு 6 மாசம் கழிச்சு நிரந்தர வேலையை தேடிக்கலாம். அதே மாதிரி தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி சொல்லக்கூடிய குரு பாதகத்தில் உட்கார்ந்து இருந்தாலும் அவரோட 5ஆம் பார்வையா உழுவுற இடம் பார்த்தீங்கன்னா துலாம் வீடு. துலாம்ங்கிறது உங்களுக்கு 11ஆம் வீடு. அப்ப லாபங்கள் கூட கிடைக்கும். ஆனா முயற்சி கூட போட்டாதான் லாபம் கூட கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி 7ஆம் பார்வை உங்க லக்னத்தை பார்க்கிறார். நீங்களே போய் எந்த ஒரு விஷயத்திலையும் மாட்டிக்காம இருக்கிறவரை இந்த 2.5 வருஷத்தை ஓட்டிடலாம். யார் சொல்றதை கேட்காம சுயமா சிந்திச்சு யோசிச்சு நீங்க கரெக்டா பண்ணிக்கணும். அதே மாதிரி சனியோட 10ஆம் பார்வை உங்க லக்கணம் உங்க மேலே உழுவுறனால சனி வந்து உங்களுக்கு 2க்கும் 3க்கு அதிபதி, முயற்சியை வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி 2ஆம் இடம்ங்கிறது பாக்கெட் மணி. எப்போ உங்க கையில பாக்கெட் மணி இதுக்கு முன்னாடி காலம் வரை இல்லாம இருந்திருக்கும். இப்ப ஏதாவது ஒரு பாக்கெட் மணி இருக்கும். அதாவது அன்றாட செலவுக்கு உங்களுக்கு அமௌண்ட் எப்பவும் இல்லாம இருக்காது இந்த 2.5 வருஷம். இது இயற்கையா தனுசு லக்கணம் வழிபட வேண்டிய தெய்வம்னு பாத்தீங்கன்னா இந்த 2.5 வருஷத்துக்கு தனுசு லக்கணத்துக்கு முழு யோகாதிபதி யாருன்னா குரு. அதே மாதிரி செவ்வாயும் எடுத்துக்கலாம். ஏன்னா 5 12 கூடையவன் செவ்வாய். அதே போல சூரியன். அப்ப சூரியனோட அதிதேவதை சிவன். சிம்மராசிங்கிறது மலை, மலையும் மலை சார்ந்த இடம். அப்ப தனுசு லக்கணக்காரங்க மலை மேல் உள்ள சிவன் கோயிலில் போய் கும்பிடுறது நல்லது. திருவண்ணாமலையே எடுத்துக்கலாம். ஏன்னா அது நெருப்பு வீடு. இப்போ தனுசும் நெருப்பு வீடு. அப்ப திருவண்ணாமலை போய் கிரிவலம் போயிட்டு வர்றது ஒரு வியாழக்கிழமை, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை பண்ணி கொடுக்கும். மகர லக்கணம். மகர லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சனி, ராகு, கேது, குரு பெயர்ச்சி 2025 பார்க்கும் பொழுது மகர லக்கணத்துக்கு லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சனி 3ஆம் இடத்துல போயிருக்கிறார். அப்போ 3ஆம் இடம்ங்கிறது தைரியம், வீரியம், முயற்சி, இது எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுத்துரும். முயற்சி எல்லாம் வெற்றியாக பண்ணி கொடுத்துரும். அதே மாதிரி மகர லக்கணத்துக்கு 3 12 கூடிய குரு வந்து 5ஆம் இடத்துக்கு போறார். அப்போ 3ஆம் இடம் 12ஆம் இடம் இந்த வீட்டுக்கு அதிபதி குரு 5ஆம் இடத்துக்கு போய் 12ஆம் இடத்தையே பார்க்கறனால வெளிநாடு நிச்சயமாக இந்த மகர லக்னத்துக்குள்ள அன்பர்களுக்கு இந்த 2.5 வருஷத்துக்குள்ள வெளிநாடு ரொம்ப வருஷம் காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு வெளிநாடு கிடைக்கும். அதே மாதிரி மருத்துவமனை செலவு வைக்கும். அவங்களோட தாத்தா பாட்டி, அப்பா வழி தாத்தா பாட்டிக்கு மருத்துவ செலவு வைக்கும். அதை கொஞ்சம் நீங்க சரி பண்ணிக்கிறது நல்லது. அதே போல மகர லக்னத்துக்கு லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல ராகு வரார், 8ஆம் இடத்துல கேது வரார். அப்ப திருமணம் ஆனவங்களுக்கு கொஞ்சம் குழந்தை லேட் ஆகும். ஆனா குருவோட பார்வை இருக்கிறனால இந்த மே மாசம் 18ஆம் தேதிக்கு பிறகு மருத்துவ ரீதியாக குழந்தைக்கு உண்டான அமைப்பு 2025 மகர லக்னத்துக்கு உண்டான குடும்பங்களுக்கு, தம்பதிகளுக்கு நிச்சயமா கிடைக்கும். கேது பகவான் தன்னோட மூன்றாம் பார்வையா மகர லக்னத்துக்கு தன்னோட மூன்றாம் பார்வையா 10ஆம் இடத்தை பார்ப்பார். 10ஆம் இடம்ங்கிறது தொழில். அப்ப தொழிலில் எடுத்தோன்னே ஒரு வெற்றியை கொடுத்துறாது. இது நாள் வரைக்கும் நம்மள்கிட்ட வேலைக்கு பார்த்துக்கிட்டு இருந்தவங்க எல்லாமே வேலையாட்கள் எல்லாம் கொஞ்சம் கோவப்படுற அளவுக்கு நடந்துக்குவாங்க. உங்களை கோவப்படுத்தி அவங்களும் கோவப்படுவாங்க. இதுக்கு என்ன செய்யணும்னா நீங்க சனிக்கிழமை சனிக்கிழமை உங்க குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிறது இயற்கையாக நல்லது. மகர லக்னத்துக்காரங்களுக்கு ரெகுலராக பண்றது நல்லது. அப்படி இல்லைன்னா போக முடிகிற டயத்துக்கு சனிக்கிழமை போய் இரவு நேரத்தில் பண்ணிக்கிறது, அதாவது சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகு குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி துர்தேவதைகள்னு சொல்லக்கூடிய மனித முகம் இல்லாத பெண் தெய்வத்தையும் அமாவாசையில வழிபாடு பண்ணிக்கிறது உங்களோட காரிய சித்திக்கு நல்ல ஒரு வழியை கொடுத்துரும். இது மகர லக்னத்துக்கு உண்டான வழிபாடு. கும்பலக்கணம். கும்பலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சனி ராகு கேது குரு பெயர்ச்சி 2025 எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது கும்பலக்கணத்துக்கு லக்கணத்திலே ராகு இருக்கிறாரு, 7ல கேது. இயற்கையாக கும்பலக்கணத்துக்கு ராகு நல்லவன். ஏன்னா சனி ராகுலாம் ஒரு கூட்டணி. அப்போ கும்பலக்கணத்துக்கு இது நாள் வரையும் பணப்பற்றாக்குறை இருந்திருந்தா இனிமே நல்லா இருக்கும். குருவோட பார்வை வேற கிடைச்சிருக்கு. அதே மாதிரி லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சனி 2ஆம் இடத்துக்கு போறாரு கும்பலக்கணத்துக்கு. 2ஆம் இடம்ங்கிறது நம்மளோட முயற்சி ஸ்தானம், 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம், முயற்சிக்கு 12ஆம் இடம் 2ஆம் இடம். அப்ப அந்த இடத்துல லக்னாதிபதி போய் இருக்கிறனால நிச்சயம் ஒரு விஸ்வரூப வெற்றியை கொடுத்துரும் நம்மளோட முயற்சி பூரா கும்பலக்கணத்துக்காரங்களுக்கு. அதே மாதிரி கும்பலக்கணத்துக்கு சனி வந்து 2க்கும் 11க்கும் அதிபதி போய் 4ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். புதுசா மனம் வாங்கி ரொம்ப நாளா வீடு கட்டணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா பணம் இருந்திருக்கும், வீடு கட்ட முடியாது. அதுக்கு உண்டான அமைப்பு எல்லாமே இந்த 2.5 வருஷத்துக்குள்ள உங்களுக்கு நடந்துரும். நெக்ஸ்ட் குரு பயிற்சிக்குள்ள சனி பயிற்சி 2.5 வருஷம் இருக்கிறனால அதெல்லாம் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துரும். அதே மாதிரி 7ஆம் இடத்துல கேது இருக்கிறனால விநாயகர் வழிபாடு பண்றது சால சிறந்தது. ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்கு வெற்றியாக பண்ணி கொடுத்துருவார். ஏன்னா கேதுவோட அதிதேவதை விநாயகர். கும்பிடுற நேரம் பார்த்தீங்கன்னா யமகண்ட நேரத்தில் கும்பிட்டுக்கிறது நல்லது கும்பலக்கணத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி கும்பலக்கணத்துக்கு குருவோட பார்வை 11ஆம் இடத்துல உழுவுது, 7ஆம் பார்வையா. அதே மாதிரி 9ஆம் பார்வையா உங்க லக்கணம் மேலே உழுவுறனால இந்த ஒரு 2.5 வருஷம் உங்களுக்கு சில விஷயங்கள் கெடுதல் நடந்தாலும் ஒரு வருஷம் குரு உட்கார்ந்து இருக்கிறதுனால உங்க லக்கணத்திலே உங்களுக்கு நல்ல விஷயம் நிறையவே பண்ணி கொடுத்துருவார். அப்ப கும்பலக்கணம் இயற்கையா வழிபட வேண்டியது சுக்கிரன். அதாவது கும்பலக்கணத்துக்கு பாக்கியாதிபதியாக சுக்கிரன் உங்களுக்கு 4ஆம் இடமாவும் வருவார், பாக்கியாதிபதி வருவார். அப்ப மகாலட்சுமி வழிபாடு பண்ணிக்கிறது நல்லது. அதே போல சுக்கிரன்னா இயற்கையாக நம்ம கேரளாவில் உள்ள பத்மநாப சுவாமி கோயில் ஒரு தடவை போகணும். அப்படி இல்லைன்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சுவாமி கோயில் ஒரு தடவை கும்பலக்கணம் போனால் இந்த 2.5 வருஷம் செல்வ செழிப்போடு வாழலாங்கிறது விதி. மீனலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சனி ராகு கேது குரு பெயர்ச்சி 2025 பார்க்கும்பொழுது மீனலக்கணத்துக்கு 11 12 கூடிய சனி லக்கணத்திலே வந்து உட்கார்றாரு. அப்போ லக்கணத்தில் 12ஆம் வீட்டு அதிபதி உட்கார்றதுனால வெளிநாடு ரொம்ப நாள் ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்பு கிடைக்கும். அதே மாதிரி மீன லக்கணத்துக்கு லக்னாதிபதி சொல்லக்கூடிய குரு 1ஆம் இடத்துக்கு அவர் அதிபதி, 10ஆம் இடம் தொழிற்ஸ்தானத்துக்கு அவர் அதிபதி போய் 4ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. 4ஆம் இடத்துல உட்கார்ந்து 7ஆம் பார்வையை உங்களோட 10ஆம் இடத்தை பார்ப்பாரு. அதே மாதிரி 9ஆம் பார்வை உங்களோட 12ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ நிச்சயமாக 10ஆம் இடம்ங்கிறது தொழில், 12ஆம் இடம்ங்கிறது வெளிநாடு. அப்போ வெளிநாட்டில் போய் தொழில் செய்கிறதுக்குண்டான அமைப்பும் வரும். இல்லைன்னா வெளிநாட்டிலேருந்து ஸ்பேர் பார்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்து தொழிலை கற்றுக்கிட்டு இங்கே இந்தியாவில் நீங்கள் தொழில் பண்ணால் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த குரு பயிற்சி ஒரு வருஷம் இருக்கிற வச்சு. அதே மாதிரி மீன லக்கணத்துக்கு பாதகாதிபதி கெட்டவன் யாருன்னா புதன். அந்த புதன் வந்து உங்களுக்கு மாசக்கோள்னு சொல்லுவோம் இயற்கையாக. அதனால ஒன்றும் பெருசாக உங்களுக்கு பாதகம் மீன லக்கணத்துக்கு பெருசாக வந்துடாது. உங்களுக்கு கெட்டவன் வந்து புதன். அதே மாதிரி சூரியனையும் எடுத்துக்கலாம். மீன லக்கணத்துக்கு 6ஆம் இடம் விரயத்தை கொடுத்துட்டு போயிடுவார் சூரியன். அப்ப சிவபெருமான் வழிபாடு பண்ணிக்கிறதும் இயற்கையாக நல்லது மீன லக்கணத்துக்காரங்க. அதே போல சனி வந்து 3ஆம் பார்வையா உங்களோட 3ஆம் இடத்தையும் 10ஆம் பார்வை 10ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால நிச்சயமா முயற்சி பண்ணா நீங்க வெளிநாட்டில் போய் தொழில் கற்றுக்கிட்டு அங்கே இருந்து இங்கே வந்து தாராளமாக செய்யலாம். இங்கே இருந்து நீங்க வெளிநாட்டில் போய் தொழில் நிலை நிறுத்த முடியாது. மீன லக்கணக்காரங்க இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மீன லக்கணத்துக்காரங்க 4ஆம் இடத்துல லக்னாதிபதி போய் உட்கார்ந்து இருக்கிறனால இன்னும் ஆரோக்கியத்தை பற்றி பிரச்சனை கிடையாது. 12ல ராகும் 6ல கேதும் இருக்கிறனால 6ஆம் இடங்கிறது வயிறுன்னு சொல்லுவோம். வயிறு சார்ந்த பிரச்சனைகள், இந்த செரிமான கோளாறு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மீன லக்கணத்துக்கு வந்து வந்து போகும். அதுக்கு தான் நீங்கள் விநாயகர் வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும் இந்த பயிற்சிக்கு. சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, அதே போல் குரு பயிற்சியை பார்த்தோம். 2025க்கான பலனை பார்த்தோம். ஜோதிட ரீதியாவோ வேற வாஸ்து மனைகள் ரீதியாவோ எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா அலுவலகத்திற்கு வந்து நேரில் சந்திக்கலாம். நன்றி.